டேஸ்ட்டில் அல்வாக்கே டஃப் கொடுக்குற மாதிரி சூப்பரான ஒரு ஸ்வீட்டு தான் chettinadu ukkarai. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. எப்படி செஞ்சேன்னு பார்த்துடலாம் வாங்க. முதல்ல ஒரு குக்கரில் வந்து 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து லைட்டாக வறுத்துட்டு ஒரு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி 2 விசில் மட்டும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பேனில் 1 கப் அளவுக்கு வெல்லம், அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டு அதே அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி கொஞ்சமாக முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிற அதே நெய்யில் 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்தி நல்லா வந்து மணம் வர அளவுக்கு லைட்டாக வறுத்துட்டு அது நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பாசி பருப்பை ஊற்றி ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா அந்த தண்ணியிலே வந்து நல்லா கெட்டியாகி வந்துடும். அதிலே வந்து நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை வடிகட்டி ஊற்றிட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக விட்டுக்கலாம். இதில் வந்து இப்போ 1.5 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு தட்டி வச்ச ஏலக்காய், நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்புலாம் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கணும்னா சூப்பரான chettinadu ukkarai ready. Try பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.